வணக்கம். நேற்று ஒரு முக்கியமான நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், நம்முடைய வயிற்றில் பால் வார்க்கக்கூடிய ஒரு செய்தி. இன்னும் சொல்ல போனால் ரணமாகி கொதித்து போய் ரணவலியில் துடித்து கொண்டிருக்கும் நம்மை போன்ற தமிழர்களுக்கு, இலங்கை தமிழர்களுக்கு, உலகம் முழுவதும் சிதறி சின்ன பின்னமாகி சொந்த நாட்டை விட்டு, வீட்டை விட்டு, சொத்துக்களை விட்டு, உறவுகளை இழந்து கதிகலங்கி போய் நிற்கக்கூடிய ஒவ்வொரு தமிழர்களுக்கும் அந்த ரணத்திற்கு மருந்து போடும் விதமாக, சிறிது ஆறுதல் அளிக்கும் விதமாக ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்க போகிறோம். இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு பல காரணங்கள் இதுக்கு பின்னாடி இருந்தாலும், அதுக்கு அந்த சம்பவம் நிகழ தூண்டுகோலாய் அமைய பல நிகழ்வுகள் இருந்தாலும், முக்கியமான சில நிகழ்வுகள் இதற்கு காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிறத என் பார்வையிலிருந்து நான் சொல்லலாம்னு ஆசைப்படுறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா, சமீப காலத்தில் தான், அதாவது மே 18 அந்த இனப்படுகொலை நினைவு நாள் இருக்கு இல்லையா, அதை ஒட்டி இல்லை அதுக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், முகநூலில் ஒரு பரபரப்பான காணொளி வந்து பரவிக்கிட்டே இருந்தது. என்னடா ஒரு ஆள் ஆவேசமாக பேசுகிறாரு, பயங்கர கொதிநிலையில பேசுகிறாரு, தமிழர்னு ஒரு வார்த்தை வேற வருது, அதோட உச்சரிப்பு வந்து நம்முடைய இலங்கை தமிழாக இருக்குதே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அப்போதான் எனக்கு அவரை பற்றி தெரியும். அதுக்கு முன்னாடி அப்படி ஒரு ஆளை பற்றியும் நமக்கு தெரியவே தெரியாது. அவர் பேசுகிற அந்த காணொலியை பார்க்கும்போது தான், அடடே தமிழர்களுக்காக இப்படி ஒரு அரசியல்வாதி இருக்கிறாரா அப்படின்னு நம்ம வந்து புருவத்தை உயர்த்த வச்ச ஒரு ஆள் தான் இலங்கை பாராளுமன்ற உறுப்பினர். தமிழர்களுக்காக யாரு என்னன்னு பார்க்காம கண்ணு மண்ணு தெரியாம தன்னுடைய உணர்வுகளை கொட்டி தீர்த்த ஒரு பெருந்தமிழன் அப்படின்னு சொன்னா மிகையாகாது. ஆமா, அதாவது அர்ச்சுனன் அப்படிங்கிற ஒரு இலங்கை பாராளுமன்ற எம்பி. இலங்கையை ஆள்றது ஒன்றும் தமிழர்கள் பால் அக்கறை கொண்டவர்களோ இல்லை, இதுக்கு முன்னாடி ஆண்டவர்கள் கொன்று குவித்தாங்க. இப்போ ஆள்கின்றவர்கள் வந்து பெரும்பான்மையான தமிழர்களுக்கு ஆதரவு அப்படின்னு சொல்லிட முடியாது. அதுக்காக சிங்களர்களுக்கு பெரிய ஆதரவுன்னு சொல்ல முடியாது. அவங்க ஒரு மாதிரி சிங்கள அரசால் பாதிக்கப்பட்ட ஒரு கட்சி அப்படின்னு தான் பேசப்படுது. அதுக்காக அவர்கள் தமிழர்கள் பக்கம் நிற்பாங்க, பூர்வீக தமிழர்கள் பக்கம் நிற்பாங்க அப்படின்னு பெருசாக சொல்லிட முடியாது. ஒரு மாதிரி அவர் அனுரா அவர்கள் அந்த ஆட்சி, அவரது ஆட்சியை கொண்டு போயிட்டு இருக்காரு. இந்த நேரத்துல தான் வந்து நமக்கு இனப்படுகொலை சம்பந்தப்பட்ட பல தரப்பு அவலக்குரல்கள் இன்னும் ஒலித்துக்கிட்டே இருக்குது. இன்னும் பரவலா, அதாவது சமூக வலைத்தளங்கிற ஒரு பெரிய ஆயுதம் நம்ம கையில இருக்கனால இதை பத்தின பரவலான காணொளிகள், அந்த வலியை உணர்த்தும் அதாவது சமூக ஊடகவியலாளர்கள் மட்டுமல்ல, தமிழ் தேசியர்கள், முக்கியமாக தமிழ்நாட்டில் சொன்னா போனால் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான்ல இருந்து அவருடைய தம்பி தங்கைகள்னு எல்லாருமே வந்து பேசாத இடம் இல்லை இங்கே. அதே மாதிரி இலங்கையில நாமளே இவ்வளவு கொதிப்பு நிலையில இருந்தா அந்த மண்ணின் மைந்தர்களுக்கு அது எவ்வளவு கொதிப்பு நிலையா இருக்குங்கிறது நமக்கு புரியும். அப்படி பரவப்பட்ட காணொளி தான் இது. அவர் பாராளுமன்றத்துல கண்டிப்பா தமிழக ஆதரவு ஆட்சி நடக்கல இலங்கையில, ஆனாலும் பாராளுமன்றத்துல அவர் தன்னுடைய குரலை உயர்த்தி பேசிய விதம் இருக்கு இல்லையா, அப்படி உண்மையிலே அர்ச்சுனன் வில்ல வச்சு அம்பால எய்து எய்து எதிராளியை கொன்னு குவிச்ச மாதிரி இருந்தது. அப்படி பட்டார் பட்டார்னு அவர் வாயிலிருந்து தெரித்து சொல் அம்புகள் தெரித்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு அது நமக்கு இந்த காப்பிரைட் பிரச்சனைகள் இருக்கனால நம்ம அந்த வீடியோவை பகிர முடியுமான்னு கூட நமக்கு தெரியல. இருந்தாலும் நீங்கள் வந்து ஃபேஸ்புக் எனப்படுகின்ற அந்த முகநூலில் போய் அந்த இலங்கை பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனன்னு போட்டாலே உங்களுக்கு அவர் சம்மந்தப்பட்ட காணொலிகள் கிடைக்கும். நீங்கள் பாருங்க. பார்த்தீங்கன்னா புலிகள் வந்து இங்கே மட்டும் இல்லை, உண்மையான புலிகள் இன்னும் இலங்கையில் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவர் சொன்ன சில வார்த்தைகள் வந்து அப்படி கனல் மாதிரி, அதாவது அந்த அம்புகள் தச்சா சில, அதாவது அர்ஜுனன் தான் வில்லம்புக்கு பேர் போனவர், அம்பு எய்வதில் வல்லவர் வந்து புராண கதைகள்ல அர்ஜுனர். அதுக்கு கொஞ்சமும் குறையாம சொல் அம்புகளால் தச்சு தச்சு எடுத்திருப்பாரு இந்த எம்பி, இலங்கை எம்பி அர்ஜுனன் அவர்கள். அந்த அம்பு, குத்த அம்பை எடுக்கக்கூட முடியாது. அந்த வில்வித்தைக்காரர்கள் எய்கிற அம்பு வந்து திருப்பி பிடுங்கி எடுக்க முடியாத அளவுக்கு ஆழமா பதியுமா. இன்னும் சொல்லுவாங்க, உடலை தொலைச்சி விட்டு மரத்தை தொலைச்சி இன்னும் 7 மரத்தை தொலைச்சிட்டெல்லாம் போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிஜத்துல நீங்க பார்க்கணும்னா இந்த அர்ஜுனன் எம்பி அவர்களுடைய உரையை நீங்க பாராளுமன்றத்துல, அவர் சும்மா யூடியூப்லயோ இல்லைன்னா மைக்கு கிடைச்ச இடத்துலயோ பொது வெளியில கூட்டம் போட்டு பேசல, பாராளுமன்றத்துல சிங்கமா கர்ச்சிச்சு புலியா பாஞ்சிருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுல அவர் சொன்ன வார்த்தைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து அவங்கள கொல்லலை, அதாவது இலங்கை சிங்கள மக்களை நாங்கள் கொல்லலை, ஆனால் அவங்க எங்களை வெட்டி வெட்டி கூறு போட்டாங்க, வெட்டி வெட்டி ருசி பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புன்னு இங்கே இருக்குதே, இதுவும் மக்களை, தமிழக மக்களை தமிழீழ மக்களை ஏமாற்றி தான் கொன்று குவிச்சுது. இது அது எங்களை வைத்து, தமிழர்களை வைத்து 15 வருடமாக விபச்சாரம் செய்து கொண்டிருக்கிறதுன்னு ஆணி அடிச்சாப்புல அம்பு விடுறாரு. ஒவ்வொரு அம்பும் அது நிலகுலைய வைக்குது எதிராளியை. கேட்குற நமக்கே அவ்வளவு. இன்னொரு அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சை கேட்டு நம்ம அசந்து போய் நிற்போம், இப்படி பேசுறாரு, அப்ப உண்மையை டான் டான் அப்படி வில்லிருந்து புறப்படுற அம்பா பேசுறாருன்னு நினைக்கும் போது நிஜத்திலேயே இங்கேயும் ஒரு அர்ச்சுனன் தன்னுடைய சொல்லாடலால, கேள்வி கணைகளால அம்பெய்தி கொல்லு கொல்லுன்னு கொன்றிருப்பாரு. கூடவே தமிழ் தேசிய அமைப்புகளின் பச்சோந்தித்தனத்தையும் அவர்களுடைய குள்ளநரி தந்திரத்தையும் அதுல வந்து வேட்டு வச்சிருப்பாரு. அப்போ அவர் சொல்லுவார், ஏதோ உலக தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் போட்ட பிச்சையில நான் இன்னைக்கு எம்பி ஆகிட்டேன், அதுக்காக நான் வந்து அமைதியெல்லாம் கடந்து போயிட முடியாது, ஏன்னா நான் தமிழன். அந்த வார்த்தையெல்லாம் நீங்க சொல்லும் போது அப்படி ஜிவ்வுன்னு இருக்கும். நான் தமிழன், பச்சை தமிழன், என்னை என்ன வேணாலும் செய்யுங்க, நேருக்கு நேர் என்ன வேணாலும் படுங்க, சுடுறீங்களா நெஞ்சில சுடுங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கர சவாலா பேசியிருப்பாரு. நீங்க அதை வெறும் பேச்சா பார்க்க வேணாம், ஆமா புல்லரிக்கிற மாதிரி பேசுறாரு, உணர்ச்சி ஏத்துற மாதிரி பேசுறாரு அப்படி இல்லை. அந்த ஒவ்வொரு பேச்சின் பின்னாடியும் அவ்வளோ வலி இருக்கும், அவ்வளோ வேதனை இருக்கும். என் மக்களை கொன்று குவிச்சிட்டீங்களே பாவிகளா அப்படிங்கிற மாதிரி அந்த கதறல் தொனி, அதுல அந்த கதறின் ஆழம், அந்த பொசுக்கப்பட்ட நம்முடைய தமிழ் இனத்தோட மொத்த வேதனையும் அவருடைய ஒவ்வொரு சொல்லாடல்லையும் அப்படி தாவி தாவி நம்ம நெஞ்ச வந்து ஒரு நிமிஷம் அப்படி நிலக்கொலையை, எதிராளியை மட்டும் இல்லை, தமிழ் ஈழத்துக்காக பேசுகின்ற தமிழ் ஈழ மக்களின் இனப்படுகொலையை பார்த்து ரத்தம் அடிக்கின்ற நமக்குமே அவருடைய பேச்சுகள் கொஞ்சம் நிலகுலைய வைக்கும். அந்த அளவுக்கு அவர் பேசியிருந்தாரு. அதனுடைய எதிரொலியாக தான் இப்போ நம்ம பேச போகிற நிகழ்வு நடந்ததா நினைக்க தோணுது. அது மட்டும் இல்லை, இன்னும் சில காரணங்களும் இருக்கு. பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் ஐநா சபைனா நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க.
சிறு வயதில் பாடப்புத்தகங்களில் படிச்சிருப்போம், இல்லை நம்ம வெளிஞானம் அதை கொண்டு கூட நம்ம தெரிஞ்சிருக்கலாம். ஒன்றும் இல்லை, நம்முடைய தமிழகத்தில் எப்படி வந்து மனித உரிமை ஆணையம் இருக்குதோ, அதே மாதிரி இந்திய நாட்டில் வந்து எப்படி வந்து தேசிய மனித உரிமை ஆணையங்கள் இருக்குதோ, இது மாதிரி உலகம் முழுமைக்கும் நடக்கின்ற மனித உரிமை மீறல்களை கேள்வி கேட்கின்ற, இல்லை அதற்கு வந்து விசாரித்து நியாயத்தை இல்லை நீதியாக தீர்ப்பு வழங்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த ஐநா சபை. அதோட பணிகள் இன்னும் பலவாறு இருக்கலாம். ஆனால் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த உலகத்திற்கும் உலக இப்போ வந்து தமிழ்நாட்டில் நடக்கின்ற மனித உரிமை மீறல்களை தமிழ்நாடு மனித உரிமை ஆணையம் விசாரிக்கணும். அது விசாரிக்காது, அது வேற கதை, அது ஏற்கனவே தெரியும். அதோட அக்கப்போர் அது அந்தந்த ஆட்சியாளர்கள் எந்த அரசு ஆளுதோ அந்த அரசின் பிரதிநிதிகள் தான் அதில் இருப்பாங்க. அரசின் பிரதிநிதிகளுக்கு ஒன்று ஆச்சுன்னா வந்து கேள்வி கேட்பாங்க, பயங்கரமாக ஆணையெல்லாம் போடுவாங்க. அதே எதிர்த்தரப்புகள் இல்லை சாமானியர்களுக்கு நடந்தால் மனுவை வாங்கி வச்சுட்டு தூங்குவாங்க. இதுதான். அதே தான் இந்தியா முழுமைக்கும் உள்ள விஷயங்களை விசாரிக்கணும்னா அது இந்திய மனித உரிமை ஆணையம், அதாவது தேசிய மனித உரிமை ஆணையம் அதை பார்த்துக்கும். அதுவும் அதே தான், எந்தெந்த அரசு, ஒன்றிய அரசு, எந்த ஒன்றிய அரசு ஆளுதோ அந்த ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டுக்குள்ளே இயங்கும். அப்போ அது எப்படி ஒரு தலைபட்சமாக இயங்குமா பலதலைபட்சமாக இயங்குமாங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இப்படி இருக்கு. இப்படி உள்நாட்டிலேயே இவ்வளோ அக்க போறேன்னா உலக நாட்டுக்கே, உலகத்துக்கே 7 கண்டம் இல்லையா, 7 கண்டத்துக்கும் 7 கண்டத்தில் நடக்குகின்ற மனித உரிமை மீறல்கள், போரில் நடக்கக்கூடிய போர் குற்றங்கள், இதை எல்லாத்தையும் விசாரிக்கக்கூடிய வலிமை படைத்தது இந்த ஐநா சபை. இந்த ஐநா சபை நல்ல நோக்கத்தோடு ஆரம்பித்தாலும் அதில் ஒரு பெரிய முடிவுகள் வந்திருக்கா அப்படின்னா அது வந்து ரொம்ப சதவீதம் கம்மி தான். தலையை நுழைக்கும், அது வந்து அதோடைய கருத்தை சொல்லும். எப்படி இப்போல்லாம் நீதிபதிகள் கருத்தியலாக பேசுகிறாங்க, ரொம்ப கருத்தாக பேசுகிறாங்க இல்லையா, அரசியல்வாதிகள் மாதிரியே. அது மாதிரி நீதிபதிகள் நீதியை செலுத்துங்க, நீதியை ஆணையிடுங்க, நீதி தீர்ப்பு வழங்குங்கன்னா கருத்தாக வாசிச்சு விடுவாங்க, இல்லை கருத்தாக எழுதி விடுவாங்க இல்லையா, கருத்துக்களை பிரசவிப்பாங்க இப்போ உள்ள நீதிபதிகள் நிறைய பேர். அது மாதிரி கருத்துக்களை பிரசவிக்கிற ஒரு சபையாக தான் அது பெரும்பாலும் இருக்குது. ஆனால் அதுக்கு அதிகாரம், அதுக்கு உட்பட்ட அதிகாரத்தின்படி செயல்பட்டால் நிறைய நல்ல விளைவுகள் நடந்திருக்கும். இன்னைக்கு 15 வருஷமா நாம இதுக்கு காத்து கிடக்க வேண்டிய அவசியமே இல்லை. தமிழீழம் இனப்படுகொலைங்கிறத என்னைக்கோ பிரகடனப்படுத்தியிருக்கோம், தமிழீழம் அழிக்கப்பட்டதை பேசியிருக்கோம், தமிழீழத்துக்கு ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கும். தமிழீழத்தில் தமிழர்கள் பட்ட ஒரு அவஸ்தைக்கும் ரணத்துக்கும் இழப்புக்கும் ஆறுதலான பல விஷயங்கள், அது ஒரு போர்க்குற்றமாக கருதி அந்த போர்க்குற்றத்தை புரிந்தவர்களை கைது செய்யும் அளவிற்கு கூட ஐநா சபை கொண்டு போயிருக்கலாம். இவ்வளவும் அவங்க உயிரோட்டமா இருந்து நல்லபடியா செஞ்சிருந்தாங்கன்னா இந்த 15 வருஷத்துக்குள்ள இதெல்லாம் நடந்திருக்கும். ஆனா இதுவுமே கண்ணை மூடிட்டு இருந்தனாலதான் இன்னைக்கு 15 வருடம் கழித்து அர்ச்சுனன் அவர்கள் வில்லிலிருந்து பாய்ந்த அம்புகள், இன்னும் இலங்கையில வந்து தமிழ் தேசிய அமைப்புகள், இன்னும் தமிழக மக்கள், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழக மக்கள் தங்களுடைய யூடியூப் வாயிலாக, சமூக வலைதளங்கள் வாயிலாக பேசுனது. இங்க குறிப்பா சொல்ல போனா தமிழ்நாட்டுல அண்ணன் சீமான் அவர்கள் பேசுறது, அவர் பேசாத இடம் கிடையாது. என்ன சொல்றது, அந்த ரண வலியை வெளிப்படுத்தாத எந்த கூட்டமும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அவரை பின்பற்றும் கட்சி பிள்ளைகள், இன்னும் பொதுவான தமிழ் தேசியத்தை ஆதரிக்கும் பொதுவானவர்கள், தமிழர்கள், இப்படி எல்லாருடைய ஒட்டுமொத்த கூக்குரலும் இப்போ ஐநா சபையில் அவங்களோட காதில் விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நேற்று ஐநா சபையின் தூதரக, அதாவது அந்த துணை ஆணையர் அவர் வந்திருக்காரு. வந்து செம்மணியில் புதைக்கப்பட்ட நம் கண்மணிகளுக்கு ஒரு வீர வணக்கத்தை செலுத்தியிருக்காரு. இப்போவே நமக்கு கொஞ்சம் அது ஆறுதலாக இருக்குது. அவங்க மனசில் ஏதோ குடஞ்சிருக்கு, அவங்க மனசில் இதோடைய தாக்கம் ஏதோ போய் பதிஞ்சிருக்கு. நாம் போட்ட கூப்பாடுகள், நாம் கூக்குரல்கள், நம்ம இரத்த வலி, இரத்த கண்ணீர்கள், இரத்த அவலங்கள், ஓங்காரம், நம்முடைய இரத்த ஓங்காரம், அந்த வலியின் ஓங்காரம் வந்து அவங்களுக்கு இப்போதான் காதில் விழுந்திருக்கு அப்படின்ட்டு ஒரு சின்ன நிம்மதி வருது. அந்த நிகழ்வுகளை வலைதளங்களில் பார்க்கும்போது அவர் வந்து அதில் நம் கண்மணிகளுக்கான வீர வணக்கத்தை செலுத்துறாரு. அப்புறம் நம்முடைய தமிழர்களின் ஓலங்களை காது கொடுத்து கேட்குறாரு. அவர்கள் கொடுக்கின்ற மனுக்கள், அந்த தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட கொடூரங்களோட ஆய்வறிக்கைகள், இதெல்லாம் அவர்கிட்ட சமர்ப்பிக்கப்படுது. எல்லாத்தையும் வாங்குறாரு. ஒரு மனிதாபிமானம் அவருடைய நடத்தையில பார்க்கும்போது ஒரு மனிதாபிமானம் தெரியுது. அப்போ கண்டிப்பாக இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு நாம வந்து நம்புகிறோம். இந்த நிகழ்வுக்கு இன்னொரு பெரிய காரணமாக நான் நம்புறது என்னன்னா, கனடா அரசின் கவன ஈர்ப்பையும் நான் இதில் சொல்லியே ஆகணும். ஏன்னா தமிழ்நாட்டிலேயே ஈழத்துக்கு ஆதரவாக, ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக யாருமே எந்த அரசியல்வாதியும் நாம் தமிழரை தவிர எந்த கட்சியும் பெரிதாக குரல் கொடுத்ததே கிடையாது. நாங்கள் தமிழுக்கு உண்டென்றால் உயிர் நீப்போம், உயிரை துறப்போம், உயிரை எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு அப்படி ஒதுக்கி வச்சிருவோம் அப்படின்லாம் சொல்லிட்டு தெரிகிறவங்க வேடிக்கை பார்த்த கதை நமக்கு தெரியும். அதுவும் திமுக அரசோட வஞ்சகத்தனம் நம்ம அறிஞ்சது. அப்போதைய காங்கிரஸ் அரசோட மறைமுக கொரில்லா தாக்குதலை எப்படியெல்லாம் நடத்துறதுக்கு அவங்க வந்து உதவி செஞ்சாங்க, போர்க்கருவிகள் இளைஞர்களுக்கு சப்ளை செஞ்சது. அப்போ அந்த இலங்கை அரசின் ஒரு முக்கிய பிரமுகரே சொல்லியிருக்காரு, இந்தியா விரும்பிய போரையே நாங்கள் தமிழர்கள் மீது நடத்தினோம் அப்படின்னு அவ்வளோ தெள்ள தெளிவாக சொல்ற அளவுக்கு வஞ்சம் தீர்த்து கொண்டாங்க இவங்க எல்லாருமா சேர்த்து. அந்த பதவிக்காகவும் தன்னுடைய மக்களுக்கு அமைச்சரவையில் பங்கு வேணுங்கிறதுக்காக தமிழ் ஈழ மக்களை காவு கொடுத்த புண்ணிய திமுக தான் இந்த திமுக அரசு. இப்படிப்பட்ட இவர்கள் மத்தியில நம்முடைய ஓங்காரங்கள் ஐநா சபையை எட்டியிருக்கு. அதே நேரத்துல இதுக்கு ஒரு பெரிய காரணமா நான் பார்க்கறது என்னன்னா, கனடா அரசோட அந்த கவன ஈர்ப்பு நினைவு சின்னம் அவங்க வந்து ஒட்டுமொத்த உலகத்தையுமே திரும்பி பார்க்க வச்சாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே கனடா அரசு அந்த தமிழீழ மக்களை ஆதரவு அளித்து பாதுகாக்கின்ற, அரவணைத்துக் கொள்கிற ஒரு அரசு நம்ம பார்த்தோம். இப்போது அவர் அதிபராக இல்லை, முன்னாள் அதிபர் ஜஸ்டின் ட்ரூடோ வந்து ரொம்ப ஆதரவாக இருப்பார் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அவருடைய முயற்சியால தான் இந்த கழிந்த போன மே 10 வாக்கில் அந்த நினைவு சின்னம், தமிழீழ நினைவு சின்னம் ஸ்தூபிகள் அங்கே நிறுவப்பட்டது. அது வந்து போற்றப்பட்டது. அன்றைய ஆட்களால், முக்கிய பிரமுகர்களால், அரசியல் பிரமுகர்களால் திறக்கப்பட்டது. ஒவ்வொரு தமிழனின் வலிகளும் ஸ்தூபிகளில் செதுக்கப்பட்டது. வாசிக்கும், அதாவது எல்லோர் பார்வையிலும் அதை வாசித்து அது உணரும்படியாக அது வந்து பிரகடனப்படுத்தப்பட்டது. அது இனப்படுகொலைன்னு சொல்லியே அதோட மேயர் யாரோ அதை வந்து அன்றைய நிகழ்வில் உரையாற்றினார். அந்த அளவுக்கு ஒட்டுமொத்த உலகத்தின் கவனத்தையும் கனடா ஈர்த்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுவும் ஒரு பெருத்த காரணம். ஒரு தமிழகத்தின், அதாவது தமிழர்களின் தாயகமான தமிழ்நாடும் வேடிக்கை பார்த்த நிலையில, இந்திய அரசும் வேடிக்கை பார்த்த நிலையில, இலங்கை அரசும் அதாவது பூர்வீக கண்டமான இலங்கையும் வந்து வேடிக்கை பார்த்த நிலையில, ஏதோ ஒரு கண்டத்தில் உள்ள ஒரு அதிபர் வந்து கனடா நாட்டு அதிபர் நமக்காக மனமிறங்கி அவர் செஞ்ச ஒரு நற்செயல், அதோடைய விளைவு தான் கண்டிப்பா இந்த நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னு என்னால் யூகிக்க முடியுது. எது எப்படியோ நம்முடைய வலிகள் பேசப்படுகின்றன, நம்முடைய வலிகள் உணரப்படுகின்றன. அதுதான் ரொம்ப முக்கியம். இவ்வளோ நாளும் சொல்ல போனால் நம்முடைய வலிகள் பேசப்பட்டு கொண்டிருந்தது. ஒரு காலத்தில் அமுக்கி வைக்கப்பட்டிருந்தது, அடக்கி வைக்கப்பட்டிருந்தது. இதை பற்றி பேசவே கூடாது, பேசினாலே தீவிரவாதிகளுக்கு உறுதுணை அப்படிங்கிற அளவுக்கு இந்த இந்திய ஒன்றிய அரசுகள் இங்கே நம்மளை வந்து கட்டி போட்டிருந்தது. அதே தான் இலங்கையில, இங்கேயும்னா இலங்கையில எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது ஒரு கட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் அந்த தடைகளெல்லாம் உடச்செறிஞ்சிக்கிட்டு யாரை தீவிரவாதி என்று சொன்னாங்களோ தமிழீழ தலைவனையே தன்னுடைய தலைவனாக ஏற்று கட்சியை நகர்த்தி கொண்டு போறாரு. அவர் பேசாத அரங்கமே கிடையாது, பொதுக்கூட்டமே கிடையாது, இடமே கிடையாது. எங்க போனாலும் தமிழின வலியே அவர் சுமந்தே செல்வாரு, கடத்திக்கிட்டே இருப்பார் ஒவ்வொருத்தட்டையும். இதுக்கு ஒரு விடிவுகாலம் பிறந்தே ஆகணும் அப்படின்ட்டு அவர் கர்ஜிப்பாரு. அதோடைய விளைவு இவ்வளவு நாளும் பேசப்பட்டு கொண்டிருந்த தமிழினத்தின் வலி இப்பொழுது உணரப்பட்டிருக்கிறது. அதனாலதான் இன்னைக்கு அந்த உணரப்பட்டதால தான் இன்றைய நிகழ்வு, நேற்றைய நிகழ்வு இப்படியாக நடந்திருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். இதுக்கு அடி மேல அடி வச்சா அம்மியும் நகரும். நாம நீதிக்காகவும் நியாயத்துக்காகவும் குரல் கொடுக்கும்போது நம்முடைய குரல் வளைகள் நெரிக்கப்பட்டாலும் அதிகம் மீறி அது வந்து கேட்க வேண்டியவங்க காதுல கேட்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கீற்றை வந்து இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துது. மேலும் என்னன்னா, இன்னைக்கு வந்து அந்த தமிழீழ மக்கள் இருக்க குடியிருப்புகளை அபகரிக்கிறது, அவங்கள வந்து வியாபாரம் பண்ண விடாம சிங்கள அரசு வந்து நெருக்கடி கொடுக்கறது, அவங்களுடைய நிலங்களை வந்து, ஏன்னா எங்கேயோ தள்ளி அவங்களுடைய இருப்பிடம் ஒரு பக்கமா இருக்கும், நிலங்கள் எங்கேயோ இருக்கும், அந்த நிலங்களை அபகரிக்கிறதுக்கு அதோடைய ஆவணங்களை வந்து முறையா அவங்களுக்கு கொடுக்காம இருக்கிறது அப்படின்னு பல தகராறுகள் இப்பவும் செஞ்சிட்டு இருக்காங்க. அதையும் ஐநா சபையில மக்கள் முறையிட்டு இருக்காங்க. அப்ப கூட ஒரு காணொலியில அந்த ஐநா சபை துணை ஆணையர் கார்ல ஏறி, வாகனத்துல ஏறி செல்லும் போது ஒரு தாய் கதறி அழுதுகிட்டு, எப்படியாவது எங்களுக்கு நியாயம் வாங்கி தந்துருங்கய்யா, எங்களுடைய தமிழினத்துக்கு எப்படியாவது ஒரு விடிவை நீங்க வாங்கி தந்துருங்க அப்படின்னு அழுதது அப்படி மனசை வந்து கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்தது. இப்படிதான் ஒவ்வொரு தமிழர்களின் கதறலும் அங்கேயும் இருக்கு. அதை நம்மளால கண்டிப்பா உணர முடியுது. நமக்கே எப்படி இருக்குன்னா, உண்மையிலேயே அண்ணன் தங்கைகளை இழந்தவர்கள் செம்மணியில பாத்தீங்கன்னா எலும்புக்கூடு கிடைச்சது. படம் பார்த்திருப்பீங்க எல்லாரும். ஒரு தாய், ஒரு பெரிய எலும்புக்கூடு இருக்கு, அதனுடைய இந்த வலது பக்கம் ஓரம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல ஒரு சின்ன எலும்புக்கூடு ஒரு மாதிரி படுத்த நிலையிலும் இல்லாம உட்கார்ந்த நிலையிலும் இல்லாம ஒரு மாதிரி ஒரு பொசிஷன்ல இருக்குது. அப்போ நல்லா உணரப்படுது, இது தாய், அது குழந்தையா இருக்கும் அப்படின்னு யூகிக்க முடியுது.
பாருங்களேன், அந்த அந்த குழந்தையோட எலும்பு கூடோட இதை பார்க்கும்போது எனக்கே என்ன தோணுதுன்னா, உயிரோடு அப்படி வச்சு மண்ணை போட்டு மூடிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நமக்கு நல்லாவே தோணுது. ஏதோ ஒன்று நீங்கள் கொன்று புதைச்சிங்களோ, புதைச்சிட்டு கொன்னீங்களோ, ஆனால் எங்களை துவம்சம் பண்ணிட்டீங்க. எங்களோட ரத்த ஆறில் நீங்கள் குளிச்சிட்டீங்க. எங்களோட இந்த தமிழர்களின் ஆன்மாக்கள் போட்ட ஓலம் உங்களுக்கு இசையாக கேட்டிருக்கு அப்படிங்க. அதில் நீங்கள் அந்த ஓலை இசை, அதாவது ஓங்கார இசையில் நீங்கள் வந்து நடனம் ஆடிட்டு இருந்தீங்க அப்படின்னு நினைக்கும் போது அவ்வளோ வேதனையாக இருக்குது. அப்படி புதைக்கப்பட்ட அந்த செம்மணியை தான் அவர் போய் பார்வையிட்டு இருக்காரு. அதனால ஒரு என்ன சொல்றதுன்னா, இப்படி நமக்கு வந்து இதுகளை காணொலியில பார்க்கும்போது நம்முடைய வருத்தங்கள் இவ்வளோ இருக்கும்போது, நிஜமாவே அங்கே வாழ்ந்து அங்கே தன்னுடைய தாய் தந்தையரை இழந்தவர்கள், கண் முன்னாடி பிள்ளைகளை இழந்தவர்கள், சகோதரர்களை இழந்தவர்கள், இன்னும் கூட நமக்கு தெரிந்த ஈழத்தமிழர்கள் வந்து இந்த செம்மணி புதைக்குழியை வந்து படம் எடுத்து போடும்போது இந்த எலும்புல என் தம்பி கூட இருப்பானோ அப்படிங்கிற மாதிரி ஒரு அன்பர் பதிவிட்டிருந்தாரு. அதெல்லாம் ரொம்ப ரணமாக இருந்துச்சு. உயிரோட இருப்பானோ நம்பிக்குவாங்க ஆறுதலுக்காக. ஆனால் எலும்பு கூடுகளையும் அந்த புதைக்குழிகளையும் பார்க்கும்போது இங்கே தான் என்னுடைய உறவு இருக்குதோ, இங்கே தான் நான் இதெல்லாத்தையும் இழந்தனோ, நான் இழந்த ஒரு உயிர் இங்கே தான் இருக்குதோ அப்படிங்கிற பதபதைப்பு அப்படின்ட்டு இதோட வேதனை கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. அதனால எனக்கு நேற்றைய நிகழ்வு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை கீற்றை தந்திருக்கு. நம்முடைய செம்மணியில் புதைக்கப்பட்ட கண்மணிகளுக்கு, அந்த ஆத்துமாக்களுக்கு, அந்த அலறலுக்கு கண்டிப்பா ஒரு நியாயம் பிறக்கும். கண்டிப்பா இதை நடத்தியவர்கள் போர் குற்றவாளிகள் அப்படின்னு அறிவிக்கப்பட்டு அதற்குரிய தண்டனை அனுபவிப்பார்கள். இங்கேயும் இந்தியாவில் வேடிக்கை பார்த்த ஒன்றிய அரசுகள், அது ஆட்சியில் இருந்த காங்கிரஸாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் குத்தி குடஞ்சிக்கிட்டு இதுக்கு மட்டும் அமைதியாக இருந்த பாஜக அரசாக இருந்தாலும் சரி, இங்கே வஞ்சகம் ஆடி கபட நாடகம் ஆடிய பதவிக்காக தமிழர்களை காவு கொடுத்த பலி கொடுத்த திமுக அரசாக இருந்தாலும் சரி, வினை விதைத்தவர்கள் வினை அறுத்தே ஆவார்கள் அப்படிங்கிறத இந்த காணொலியில் சொல்லி நான் முடிக்கிறேன்.